ஹாய் இன்டர்லிங்க் ஃபேமிலிஸ், உங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 1,00,000 USDT வந்து ஃப்ரீயாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் பொய் சொல்ல விரும்பலை. நமக்கு ரிவார்ட்ஸ் வந்து 1,00,000 USDT தான். ஆனால் எல்லாத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக டவுட் தான். ஆனால் நான் சொல்றது நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது 5 USDTலேருந்து 1000 USDT வரை நீங்கள் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்லிங்க் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அதாவது இன்டர்லிங்க் ஆப் அப்படின்றது ஒரு ஃப்ரீ மைனிங் நெட்வொர்க் தான். எப்படி பைகாயின் வந்துச்சோ பைகாயினை விட அட்வான்ஸ்டு நெட்வொர்க் தான் நம்ம இன்டர்லிங்க் மைனிங். ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா நம்ம இன்டர்லிங்க்ல 4 மில்லியன் யூசர்ஸை ரீச் பண்ணனால நம்ம இந்தியா படி சொல்ல அப்படின்னா 40 லட்சம் பீப்புள் வந்து இன்டர்லிங்க்ல உள்ள வந்துட்டாங்க. அதனால அதை செலிப்ரேட் பண்ற விதமா கிட்டத்தட்ட 1,00,000 USDT பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தர போறாங்க. அது எப்படின்னா ஜஸ்ட் ஸ்பின் பண்ற மூலியமா. அது எப்படின்னா நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போறேன். அண்ட் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி 3 ஸ்பின் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே க்ளைம் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி சைடு வீடியோல வந்து நான் தெளிவாக காட்டுறேன். அதை பார்த்துக்கிட்டே வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு கிளியராக புரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்டர்லிங்க் மைனிங்கில் ஜாயினே பண்ணல அப்படின்னா தயவு செய்து டிஸ்கிரிப்ஷனில் தெளிவான ரெஜிஸ்டர் வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஜஸ்ட் ஃப்ரீ தானே, நீங்கள் ஃப்ரீயாக தான் மைன் பண்ண போகிறீங்க. அது கண்டிப்பான முறையில் லிஸ்ட் ஆகக்கூடிய காயின். ஸோ ஏன் நீங்கள் மிஸ் பண்ணணும், ஜாயின் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், நீங்கள் ஜஸ்ட் இன்டர்லிங்க் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே நீங்கள் ஹோமில் தான் இருப்பீங்க. ஹோமில் அது கீழே ஷாப் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஐக்கான் இருக்கும்.
ஷாப் சிம்பிள்
4 மில்லியன் யூசர்ஸ் பவுண்டரின்னு போட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள்.
போட்டு ஒரு அதை கிளிக்
கிளிக் பண்ணோடனே ஓப்பன் now கொடுங்க அண்ட் ஸ்பின் now option கொடுங்க.
ஓப்பன் ஆப்ஷன் வரும்.
உங்கள் இன்டர்லிங்க் ஐடி வந்து டிஃபால்ட்டாக வந்து அதில் ஷோ ஆகும்.
வெயிட் ஆகும்.
திரும்ப கண்டினியூ கொடுத்துருங்க.
கிளிக் பண்ணுங்க. ஜாயின்
அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு 0 ஸ்பின் இருக்கும். மேலே அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இருக்கு, அதை கிளிக் பண்ணோடனே ரெண்டு ட்விட்டர்லேயும் ஸ்பின்
கிளிக் பண்ணோடனே ஒரு 3 ஆப்ஷன் இருக்கா? ஸோ ஷேருன்னு போட்டிருக்கோம். அதாவது ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் அண்ட் நம்ம ட்விட்டரோட அஃபீஷியல் பேஜை ஃபாலோ பண்ணுற மூலிமா மூணுக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்பின் கொடுக்காங்க. இப்போ நான் ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். எனக்கு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ரீடைரக்ட் ஆகுது. ஆனால் டிஃபால்ட்டாக ஒரு போஸ்ட் போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்பின் இங்கே கிடச்சிரும். அதே மாதிரி ட்விட்டரில் நீங்கள் அந்த ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் ரீடைரக்ட் ஆகும். அதில் நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டோடனே உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம அஃபீஷியல் இன்டர்லிங்க் ஆப்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷேர் கொடுத்து நீங்கள் திரும்ப ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும். அப்போ 3 ஸ்பின் வந்து எல்லாராலையும் டெய்லி கிளைம் பண்ண முடியும். அண்ட் இன்னொன்று அட்வான்ஸ் என்ன அப்படின்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சப்மிட் ரெஃபர் கோடோட ஆப்ஷன் இருக்கும்.
அந்த
அந்த இடத்துல கிளிக் பண்ணி என்னோட ரெஃபரல் கோடை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஸ்பின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்.
என்ட்ரு பண்ணோம் ஆயிரும். வந்து பார்த்துக்கலாம்.
ஸோ மறக்காமல் என்ட்ரு பண்ணிடணும், ஓகேவா?
வந்து
இப்போ வந்து நமக்கு ஸ்பின் கிடச்சிருக்கு. இப்போ நான் ஸ்பின் பண்ணுற பாருங்க, எனக்கு ரேண்டமாக ஒரு லெட்டர் கிடச்சிருக்கு.
சைடில் இன்வெர்ட் கிளிக் பண்ணுங்க.
இந்த லெட்டரெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு வேர்டாக ஃபார்ம் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி USDT நமக்கு கிடைக்குது.
ஸோ அதை பற்றி
எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு 4 ஸ்பின் பண்ணுறீங்க, அதில் INTL அப்படின்ற வேர்டு உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அதே ஒரு ஸ்பின்னை வந்து நீங்கள் கிளைம் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் அதிகமான லெட்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே மேலே பாருங்கள், வந்து இன்டர் அப்படின்ற வேர்டு கிடச்சது அப்படின்னா 5 USDT, interlink அப்படின்னா 50 USDT, அண்ட் இன்டர்லிங்க் லேப்ஸ் அப்படின்னா 1000 USDT.
எல்லாத்துக்கும்
And அதுக்கு மேலே இந்த ஃபுல் வேர்டு உங்களுக்கு கிடைக்கும் போது இன்டர்லிங்க் லேப்ஸ் ITLX அப்படின்னா 10,000 USDT, ஓகேவா?
இது அதிக
இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த லெட்டரை வந்து ஸ்பின் பண்ணி அதை கம்பைன் பண்ணி இந்த வேர்டாக ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிளைம் ஆகும். ஸோ நமக்கு வந்து டெய்லி 3 ஸ்பின் தான் லிமிட்டு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 3 ஸ்பின்னை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக பண்ணாலே நமக்கு 23 வரைக்கும் நம்ம டைம் இருக்குது. நீங்கள் 5லேருந்து ஒரு 50 வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் அதிகமான ஸ்பின் எனக்கு வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் வந்து கம்பல்சரி கிடையாது, ஆனால் உங்கள் விருப்பம் தான். இல்லை நீங்கள் ஆல்ரெடி இன்டர்லிங்கில் மைண்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டீம் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, உங்கள் டீம்கிட்ட சொல்லுங்கள். இப்போ என்னோட ரெஃபர் கூட நீங்கள் என்ட்ரு பண்ணி ஒரு ஸ்பின் கிளைம் பண்ணி பார்த்தீங்களா, இதே மாதிரி இந்த இடத்துல போய் உங்களோட இன்டர்லிங்க் ஐடி அதை அவங்க என்ட்ரு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஸ்பின் கிடைக்கும், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் கிடைக்கும். அப்போ உங்கள் டீமில் ஒரு 10 பேர் இருக்காங்க, 20 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 20 பேர் உங்கள் ரெஃபர் கூட என்ட்ரு பண்ணும்போது அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரீ ஸ்பின் டிக்கெட் கிடைக்கும், உங்களுக்கு 20 டிக்கெட் கிடைக்கும் அவங்க உங்களோட இன்டர்லிங்க் ஐடியா என்ட்ரு பண்ணனால. அப்போ அதிகமான சான்ஸ் இருக்குல்ல நம்ம வந்து இந்த லெட்டர் கலெக்ட் பண்ணி நம்ம ரிவார்ட்ஸ் வின் பண்ணுறதுக்கு. ஸோ நமக்கு ஈவெண்ட் இவ்வளோ தான். இதை நீங்கள் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். ரெஃபர் பண்ண முடியாதவங்க பரவாயில்ல, ஜஸ்ட் 3 ஸ்பின்னை நீங்கள் போஸ்ட் போட்டாவது நீங்கள் தாராளமாக எடுத்துருங்க. அண்ட் என்னோட கோடை என்ட்ரு பண்ணும்போது ஒரு ஸ்பின் கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் ஒரு ஸ்பின் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா பிரதர்? ரெண்டு இன்டர்லிங்க் ஆப்பே இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க, அதுக்கு தெளிவான வீடியோ கீழே இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஓப்பன் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஈவெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற மணியை நீங்களே மிஸ் பண்ணுற மாதிரி. கீழே என்னோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருங்க, என்னோட நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களோட ரிவார்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் எந்த டவுட்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.